கூட்டணி அப்படின்னா பாதிக்கு பாதி சீட்டு தருவாங்களா, அப்பதான் கூட்டணி அப்படின்லாம் சொன்னீங்க.
அது எஸ், அது என்ன பாதிக்க
ஆனா இன்னைக்கு இறங்கி சரண்டர் ஆனது EPS இல்ல, பாஜக தானே சரண்டர் ஆனது.
EPS சரண்டர், EPS சரண்டர் இல்ல, EPS சரண்டர் இல்ல. உங்க கண்ணுக்கு EPS சரண்டர் தெரியலையா? உங்களுக்கு கண்ணு பார்வை இருக்குல்ல?
இல்ல, பாஜக தானே சரண்டர் ஆயிருக்கு.
உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல? உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல? உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல? எனக்கும் கண் பார்வை இருக்கு. ரெண்டு பேரும் தான் தேவனி சரண்டர் ஆயிருக்காங்க. செங்கோட்டையன் அவங்க கையில எடுத்ததுதான் இவர் போய் சரண்டர் ஆயிருக்காரு.
இல்ல, சரண்டர் ஆயிருக்காருன்னா போய் பார்த்திருக்கிறாரு, கூட்டணின்னு சொல்லல. ஆனா அமித்ஷா அங்க பேசியிருக்காரு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அவர் open பண்றாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன். Yes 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 இவரை உள்ள எடுத்து காலி பண்ண பாக்குறாங்க அவங்க.
நீங்க சொல்றீங்களோ சொல்லலையோ, நான் கதவை திறந்து வைக்கிறேன்னு ஆரம்பத்துல இருந்து பாஜக தான் வர்றாங்க. நீங்க உடனே அதாவது அவங்க சரண்டர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, காலி பண்ண பாக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, கதவை ஓபன் பண்ணி.
அதை யார் யார காலி
அதே இது இவர் பண்ணுனா என்ன சொல்றீங்க? சரண்டர்னு சொல்றீங்க. அது எப்படி?
இல்ல, நான் சரண்டர் வார்த்தையை நான் சொல்லல, ஆப்ஷன் ஓபன் பண்ணிருக்காருன்னு தான் நான் சொன்னேன். நீங்க தெரியாம புரிஞ்சுக்கிட்டு பாஜக சரண்டர்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்லும்போது உங்களுக்கு கண்ணு தெரியலையா இவர் சரண்டர் ஆனதுங்கிறதான் திருப்பி நான் சொன்னேன். ஆப்ஷனை ஓபன் பண்ணிருக்காருங்கிறத நான் சொன்னேன். ஏன் ஆப்ஷனை ஓபன் பண்ணிருக்காங்கள காரணத்தையும் நான் தெளிவா சொன்னேன். அவர் வந்து நானே சொன்ன பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார் நான் தானே சொன்னேன். அப்ப சரண்டர் ஆயிட்டார் நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவ்வளவுதான் கோலத்தனமா சரண்டர் ஆயிட்டாருன்னு நான் வார்த்தையை ஏன் சொல்லக்கூடாது? சரண்டர் ஆக
இல்ல இல்ல, அப்ப பாஜகவை என்ன சொல்வீங்க நீங்க? இன்ன வரைக்கும் பாஜக வரமாட்டாங்க, பாதிக்கு பாதி தொகுதி கொடுப்பாங்களா, அதிமுகவோட வரமாட்டாங்க அப்படின்லாம் சொன்னீங்க.
பாஜக
Annamalai தான் இங்க எல்லாம் அப்படின்னீங்க. இன்னைக்கு எல்லாமே காட்சி மாறுது. Annamalai யை தூக்கி போடுறதுக்கு தயாரா இருக்குதா அப்படிங்கிறது
அது மீண்டும் Annamalai தலைவர் ஆயிட்டாருன்னா, Annamalai தலைவர் ஆயிட்டாருன்னா எடப்பாடி அவுட்டு, திராவிடம் அவுட்டுன்னு ஒத்துக்கிடுவீங்களா நீங்க? Annamalai தலைவர் ஆயிட்டா
அது வரட்டும், அது வரட்டும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சொல்லுங்க, நான் போட்டியில இல்லைன்னு சொல்லி விரக்தியா பேசுற வரைக்கும் Annamalai வந்திருக்காருன்னா அப்ப அந்த இடத்துல EPS வெற்றி பெற்றிருக்காரு.
அதைத்தானே நான் சொல்றேன். அதைத்தானே நான் சொல்றேன். சீமான் சுத்த வீரரா நிற்கிறாரு, கோலத்தனமா விக்கிற இல்ல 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 சீமான சொல் இல்ல, சீமான கில்லிங் சைலன்ஸ் இல்ல சீமான் அதெல்லாம் நீங்க you cannot dictate terms, you cannot dictate terms to me.
நீங்க சீமானை ஏன் சார் இடையில உள்ள கொண்டு வரீங்க? இது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்க அதை பேசுங்க. நீங்க ஏன் வாலண்டியரா கொண்டு வந்து சீமான உள்ள பண்றீங்க?
சீமானை பேசாதீங்க, அதை பேசாங்களா யாரும் எனக்கு டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ண முடியாது. சீமானை சொன்னாதான் அந்த உண்மை தெரியும். சீமான் விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி பலகீனப்படுத்திட்டாருங்கிறத Annamalai யே சொல்றாரு. அதைத்தான் நான் சொல்றேன். சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. Annamalai என்னைக்கு பேசினார் கொடநாடு கொலையை பற்றி? நான் உண்மையை தான் பேசுறேன். Annamalai இவ்வளவு வருஷத்துல என்னைக்கு பேசினாரு சொல்லுங்க? நீங்க ஏன் பேசல?
Annamalai பேசல,
இது சொன்னாதான் சில உண்மைகள் நாட்டுக்கு தெரியும். கில்லிங் சைலன்ஸ் எல்லாம் யாரும் பண்ணிட்டு போக முடியாது. Annamalai ஏன் பேசல? என்னைக்குனாலும் பாஜக கூட்டணி வரும்,
அதிமுகவோட கூட்டணி வரும்.
அதனால தான் கொடநாடு கொலையை பற்றி பேசல. விஜய் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல? எடப்பாடி கூட்டணி போக விரும்புறாரு. டாக்டர் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல? நான் சீமானை பற்றி பேசுறது இப்ப நியாயம் நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? சுத்த வீரனா ஒருத்தன் கொடநாடு கொலையை பற்றி பேசுறான், வேற யாரும் பேச முடியலங்கிறத மக்கள் புரியட்டு ஒத்துக்கிட்டீங்களா?